அனைவருக்கும் வணக்கம். சுவையான ரவா கேசரி செய்வது எப்படி பார்க்கலாம் வாங்க. வீட்டில் இருக்கிற குழந்தைங்க பெரியவங்க வந்து ஸ்வீட் சாப்பிடணும் போல் இருக்குதுன்னு சொல்லும் போது வீட்டில் ரவை இருந்தால் டக்குன்னு எடுத்து ரவா கேசரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதுவும் சாஃப்டான பதத்துக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கடாயில் தேவையான அளவுக்கு நெய் ஊற்றிக்கிட்டேன். நெய் சூடான பிறகு ஒரு கப் ரவை எடுத்து சேர்த்துக்கிறேன். மிதமான சூட்டில் ரவையை நல்லா வறுத்து எடுத்துக்கணும். ரவை நல்லா வறுப்பட்டு வந்த பிறகு இப்போ தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றிக்கிறேன். தண்ணியை ஊற்றிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ரவையை நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். நல்லா வெந்து வந்த பிறகு எந்த கப்பில் ரவை எடுத்தனோ அதே கப்பில் தேவையான அளவுக்கு சர்க்கரை எடுத்து சேர்த்துக்கிட்டேன். சர்க்கரையை சேர்த்துட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுடணும். சர்க்கரை நல்லா மெல்ட் ஆகி வந்துடும். நல்லா கரைஞ்சி வந்துருச்சு சர்க்கரை. இப்போ தேவையான அளவுக்கு ஃபுட் கலர் எடுத்து சேர்த்துக்கிறேன். ஃபுட் கலரை சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுறேன். நல்லா கலந்து விட்டுட்ட பிறகு இப்போ தேவையான அளவுக்கு சுத்தமான கடலெண்ணெயை எடுத்து சேர்த்துக்கிறேன். கடலெண்ணெயை சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். என்கிட்ட வந்து ஏலக்காய் பொடி இல்லை, அதனால் ஏலக்காய் பொடியை நான் சேர்த்துக்கல. உங்ககிட்ட இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ தேவையான அளவுக்கு நெய்யை ஊற்றிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விட்டணும். நல்லா சாஃப்டான பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ தேவையான அளவுக்கு நெய்யை ஊற்றிட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு முந்திரி திராட்சை எடுத்து சேர்த்து நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கிட்டேன். நல்லா பொன்னிறமாக வந்த பிறகு இப்போ ரவையில் எடுத்து சேர்த்து கலந்து விட்டு எடுத்தால் சூப்பரான சுவையான ரவா கேசரி ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்குங்க சாப்பிடும்போது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you. Follow me please subscribe.